பூம் பூம் ஷக்கலக்க பூம் பூம் ஷக்கலக்க பூம் பூம் ஷக்கலக்க தக்கத்திமி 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 தக் தக் தக். கண்ணை சிமிட்டலாம், கண்ணை சிமிட்டலாம், கண்ணை சிமிட்டலாம், சிமிட்டிடலாம். பூம் பூம் ஷக்கலக்க பூம் பூம் ஷக்கலக்க பூம் பூம் ஷக்கலக்க தக்கத்திமி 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 தக் தக் தக். காலை ஆட்டலாம், காலை ஆட்டலாம், காலை ஆட்டலாம், ஆட்டிடலாம். பூம் பூம் ஷக்கலக்க பூம் பூம் ஷக்கலக்க பூம் பூம் ஷக்கலக்க தக்கத்திமி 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 தக் தக் தக். கையை ஆட்டலாம், கையை ஆட்டலாம், கையை ஆட்டலாம், ஆட்டிடலாம். பூம் பூம் ஷக்கலக்க பூம் பூம் ஷக்கலக்க பூம் பூம் ஷக்கலக்க தக்கத்திமி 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 தக் தக் தக். இடுப்பை ஆட்டலாம், இடுப்பை ஆட்டலாம், இடுப்பை ஆட்டலாம், ஆட்டிடலாம். பூம் பூம் ஷக்கலக்க பூம் பூம் ஷக்கலக்க பூம் பூம் ஷக்கலக்க தக்கத்திமி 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 தக் தக் தக். கழுத்தை ஆட்டலாம், கழுத்தை ஆட்டலாம், கழுத்தை ஆட்டலாம், ஆட்டிடலாம். பூம் பூம் ஷக்கலக்க பூம் பூம் ஷக்கலக்க பூம் பூம் ஷக்கலக்க தக்கத்திமி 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 தக் தக் தக். தலையை ஆட்டலாம், தலையை ஆட்டலாம், தலையை ஆட்டலாம், ஆட்டிடலாம். பூம் பூம் ஷக்கலக்க பூம் பூம் ஷக்கலக்க பூம் பூம் ஷக்கலக்க தக்கத்திமி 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 தக் தக் தக்.